சூப்பராக மணக்க மணக்க நம்ம carrot chutney ரெடி ஆயிடுச்சு. carrot chutney தானே இனிப்பாக இருக்கும், அதெல்லாம் என்ன டேஸ்ட் இருக்க போகுது அப்படின்னு தானே நினைக்கிறீங்க. அப்படிலாம் கிடையாதுங்க. இதே மாதிரி செஞ்சு பாருங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். எப்படி இருக்கு பாருங்க. இப்படி செஞ்சு கொடுத்தா யாரு தாங்க சாப்பிட மாட்டா. Hi friends, welcome to cook with Sangeetha. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி. ஆமாங்க, இன்னைக்கு carrot chutney தான் செஞ்சு காட்ட போகிறேன். கேரட்ல chutney அப்படின்னு யோசிப்பீங்கல்ல, நான் எப்பயுமே வீட்டில் செய்கிறதான். ஏன்னா என் பையன் கேரட் பச்சையாக கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க, ஜூஸ் போட்டு கொடுத்தாலும் குடிக்க மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி சட்னியில் போட்டு கொடுக்கும்போது ரொம்ப ருசியாக இருக்குன்னு சூப்பராக சாப்பிட்ருவாங்க. ஸோ இன்னைக்கு ரொம்ப எளிமையான முறையில் சங்கீதா ஸ்டைலில் செஞ்சு காட்ட போகிறேன். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். நம்ம சேனலை யாரெல்லாம் என்ன subscribe பண்ணலையோ subscribe பண்ணுங்க. ப்ளீஸ் கீழே இருக்கிற பெல் பட்டன்ல மறக்காம ஆள் கொடுங்க. அப்பதான் நான் போற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே வரும். வாங்க இப்ப எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்ப carrot chutney செய்யறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுட்டேங்க. தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்ப அடுப்பணல் கம்மியா வச்சிடலாம். ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பும் போட்டுக்கலாம். நல்லா செவந்துடுச்சுங்க. அடுத்தது காஞ்ச மிளகா அஞ்சு போட்டுக்கலாம். அப்படியே ஒரே ஒரு கிளறு கிளறிக்கலாம். காஞ்ச மிளகாயும் செவந்துருச்சுங்க. அடுத்தது ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ இதுவும் போட்டுக்கலாம். அப்படியே லைட்டாக கிளறி கொடுத்துடலாம். ஜஸ்ட் ஒரு ரெண்டு வதக்கு வதக்குனா போதும் வெங்காயம். மிளகாய் நல்லா செவந்துடுச்சு. இப்போ தனியாக எடுத்து வச்சிடலாம். மிளகாய் chutney அரைக்கும் போது போட்டுக்கலாங்க. வெங்காயமும் பிங்க் கலராக வதங்கிடுச்சுங்க. அடுத்தது அஞ்சு பல்லு பூண்டு போட்டுக்கலாம். அப்படியே ரெண்டே ரெண்டு கிளறு கிளறிக்கலாம், போதுங்க. இனிமேல் நம்ம கேரட் போட்டுக்கலாம். நான் பெருசாக ஒரு கேரட் எடுத்து ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணியிருக்கேன், இதிலே போட்டுடலாம். இப்போ கேரட்டும் நல்லா எண்ணெயிலே வதக்கலாங்க. பச்சை மணம் போகிற வரைக்கும் வதக்குனா போதும். கேரட் சாப்பிடாத குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி chutney ருசியாக செஞ்சு கொடுத்தோமா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த chutney இட்லி தோசைக்கெல்லாம் வச்சு சாப்பிட்லாங்க. ஈவன் சப்பாத்தி கூட சாப்பிட்லாம். இந்த கேரட் வேகும் போதே ஒரே ஒரு பச்சை மிளகா உடச்சி போட்டுடலாம். இதுவும் சேர்த்து கிளறிக்கலாம். கேரட்லேயும் நிறைய சத்துக்கள் இருக்குங்க. மெயினாக பார்த்தீங்கன்னா கண்ணாடி போட்டிருக்கிற குழந்தைங்க கண்டிப்பாக கேரட் சாப்பிடணும். போடாதவங்களும் சாப்பிடணும். அப்பதான் கண்ணாடி போட மாட்டோம். மெயினாக கண்ணுக்கு வந்து ரொம்ப நல்லதுங்க. உங்களுக்கு தெரியாது கிடையாது, பட் ஒரு சிலர் நம்ம வந்து இது ரெகுலராக கொடுக்கறது கிடையாது. ஒரே மாதிரி கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. கொஞ்சம் இப்படி வித்தியாசமா செஞ்சு கொடுக்கும்போதும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கேரட்டும் நல்லா எண்ணெயிலேயே வதக்கியாச்சுங்க. அடுத்தது ஒரே ஒரு பெரிய தக்காளியா எடுத்து கட் பண்ணியிருக்கேன். இதுவும் போட்டுடலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். சட்னிக்கு உப்பு அதிகமாக பிடிக்காது, கால் டீஸ்பூன் போட்டால் போதும். இப்போ தக்காளியும் பச்சை மணம் போகிற வரைக்கும் வதக்கலாங்க. தக்காளியும் நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ இதுலேயே ஒரு கொத்து கருவேப்பிலையில போட்டுக்கலாம். கருவேப்பிலையிலையும் இரும்பு சத்து இருக்கு. இந்த மாதிரி சட்னியில போட்டு கொடுங்க, கருவேப்பிலனே தெரியாம சாப்பிடுவாங்க. கொஞ்சமா கொத்தமல்லி இலையும் போட்டுடலாம். புதினா இலையும் கொஞ்சம் போட்டுக்கலாம். கொஞ்சமா தேங்காய் துருவலும் போட்டுக்கலாம். இப்போ அடுப்பணல் ஃபுல்லாக கம்மியாக தான் இருக்கணும். அப்படியே ஒரு ரெண்டே ரெண்டு கிளறு கிளறிக்கலாம். இப்படி கிளறும் போதே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணுங்க. ரொம்ப நேரம் இது வதங்கக்கூடாது. இப்போ நம்ம மிளகாயும் இதுலேயே கொட்டிடுவோம். எல்லாம் ஒன்று சேர்த்து கிளறிடலாம். அவ்வளோதாங்க. இதை ஆற வச்சு மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம்.
இதுலேயே மீதி தேவையானது சேர்த்துக்கலாங்க. கால் டீஸ்பூன் பெருங்காய பொடி போட்டுக்கலாம். அடுத்தது முக்கியமான ஒரு பொருள் சேர்க்க போகிறேங்க. எலுமிச்சை பழம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த தோலை சும்மா அப்படி லைட்டாக எடுக்கணும். இங்கே பாருங்க எப்படி எடுக்கிற பாருங்க, உள்ளே அந்த வெள்ளையாக இருக்கிறது வரக்கூடாது, ஜஸ்ட் இந்த பச்சையாக இருக்கிறது மட்டும்தான். பழம் மஞ்சளாக இருந்தால் அந்த தோல் கூட பரவாயில்ல, பட் வெள்ளையாக இருக்கிறது ரொம்ப ஃப்ளேவர் கிடைக்கும், சூப்பராக இருக்கும். இதை அப்படியே போட்டுடலாம். சும்மா கொஞ்சமாக போட்டால் போதும். ஈவன் கேரட் துருவுறதில் வச்சு அப்படியே லைட்டாக துருவிட்டு கூட போடலாம். அவ்வளோதான். அடுத்தது சின்னதாக ஒரு துண்டு புளியும் போட்டுக்கலாம். ஏன்னா கேரட் இனிப்பாக இருக்கும். ஸோ அது கொஞ்சம் புளி போட்டால் தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாங்க. carrot chutney ரொம்ப தண்ணியாட்டு இருந்தால் டேஸ்ட் நல்லா இருக்காது, கொஞ்சம் கட்டியாக தான் இருக்கணும். இது அரைக்கிறது ரொம்ப முக்கியங்க. நைஸாக அரைக்காமல் கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சோமா டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இல்லை உங்கள் குழந்தைங்க நைஸாக அரைக்கலாம் சாப்பிட மாட்டாங்கன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் நைஸாகவும் அரைச்சிக்கலாம். இங்கே உங்களுக்கு ஒரு டவுட் வரலாம், என்ன சங்கீதா எலுமிச்சை தோல் எப்படி போட்டிருக்கிறியே கசப்பாக இருக்குமான்னு. என்னை நம்பி செய்யுங்க, சத்தியமாக சொல்கிறேன், கசப்பே வராது, அவ்வளோ ருசியாக இருக்கும். இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. இனிமேல் எப்பயுமே இப்படிதான் செய்வீங்க. இப்போ இதை அரைச்சி எடுத்துட்டு வந்துடுறாங்க. அரைச்சாச்சுங்க. இப்போ இது ஒரு பவுலில் ஊற்றிடலாம். எப்படி இருக்கு பாருங்க, கொஞ்சம் கொர கொரன்னு இருக்குல்ல, இப்படி இருக்கணும். அவ்வளோதாங்க. இப்போ இது இப்படியேவும் சாப்பிட்லாம், இல்லை தாளிப்பு கொடுத்து சாப்பிட்லாம், நம்ம விருப்பம் தான். தாளிப்பு கொடுக்காமலே அவ்வளோ சுவையாக இருக்கும். ஆனால் இதுக்கு மேலே வந்து நான் ஒரு டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கிறேங்க. நீங்கள் வேணுன்னா ஊற்றலாம், இல்லைன்னா உங்கள் விருப்பம். எப்போ சாப்பிட்றீங்களோ அப்போ அப்படியே கிளறி கொடுத்து சாப்பிட்டிங்கன்னா வேற லெவலாக இருக்குங்க. அவ்வளோதாங்க. சூப்பராக மணக்க மணக்க நம்ம carrot chutney ரெடி ஆயிடுச்சு. வாங்க எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்த்தரலாம். இப்போ டேஸ்ட் பார்க்கறதுக்கு முன்னாடி தேவையான டிப்ஸ் கொடுத்துட்றேங்க. carrot chutney தானே இனிப்பாக இருக்கும், அதெல்லாம் என்ன டேஸ்ட் இருக்க போகுது அப்படின்னு தானே நினைக்கிறீங்க. அப்படிலாம் கிடையாதுங்க. என் பையன் பச்சையாக கேரட் கொடுத்தா சாப்பிட மாட்டான். ஸோ அவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும் போதும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இதுக்கு மெயினாக டிப்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, கேரட் சட்னின்னு ரொம்ப கேரட் அதிகமாக போட்டிங்கன்னா இனிப்பாக இருக்கும், அந்த டேஸ்ட் நல்லாவே இருக்காது. அதே மாதிரி இது கொஞ்சம் புளிப்பும் சேர்த்து போடணும், ஏன்னா கேரட் இனிப்பாக இருக்கிறதுனால. மற்றபடி காரம், ஸோ காரம் வந்து நான் கொஞ்சம் சேர்த்து தான் போட்டிருக்கேன். ஸோ நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி கூடி குறைச்சி போட்டுக்கோங்க. சின்ன பசங்களுக்குலாம் செஞ்சு கொடுக்கறதா இருந்தால் காரம் கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கோங்க. மற்றபடி வீடியோவில் நான் சொன்ன அளவு குறிப்பாக ஃபாலோ பண்ணாலே போதும். மெயினாக புதுசாக நான் இதில் ஒன்று போட்டது எலுமிச்சை தோல். கசக்கவே கசக்காது. நான் சொன்ன மாதிரி தோல் மட்டும் பச்சையாக இருக்கிறது இல்லை மஞ்சளாக இருக்கிற தோல் மட்டும் எடுத்து போடுங்க. அப்படி இல்லைன்னா அப்படி லேசாக துருவிட்டு இத்திலோடு போடுங்க, சூப்பராக இருக்கும். ஸோ இந்த அளவு நீங்கள் ஃபாலோ பண்ணாலே சூப்பராக செஞ்சிடலாங்க. இப்போ எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்த்தரலாம். நான் இன்னைக்கு சூடாக சாத்தில் தாங்க பிசைஞ்சு சாப்பிட போகிறேன். நீங்கள் இட்லி தோசை கூடயும் வச்சு சாப்பிட்லாம். இப்போ நல்லா பிசைஞ்சு சாப்பிட்ருவோம். சாதத்துக்கும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். நல்லா நாக்குக்கு உணக்கையாக இருக்கும். சாப்பிட்டு பார்த்தலாம். வா, ம் நான் ஒரு டேஸ்டட் அப்பா சாமி அப்படி இருக்கு. காரெல்லாம் ரொம்ப அதிகமாக இல்லை. அந்த லெமனோடைய தோலோடைய வாசனை அவ்வளோ பிரமாதமாக இருக்குது, கசக்கவே இல்லை. நான் சொல்கிறேன், ப்ளீஸ் நம்புங்க. அதே மாதிரி அந்த புதினா கொத்தமல்லியோட மனம் அப்பப்பா சூப்பராக இருக்குது. ஈவன் நீங்கள் எல்லாம் வதக்கும் போது ஒரு அரை டீஸ்பூன் முழு மல்லி கூட போட்டுக்கலாம், அதுவும் சூப்பராக இருக்கும். ஈவன் வேர்க்கடலை கூட ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாம், நம்ம விருப்பம்தான்.
ம் ஆஹா, ஸ்கூலுக்கு லஞ்ச் பாக்ஸுக்கெல்லாம் சாதம் வச்சுட்டு இந்த சாதத்துக்கு இந்த மாதிரி chutney செஞ்சு கொடுங்க. நிஜமாக சொல்கிறேன், ஒரு பொருட்கள் மீதி வைக்காமல் சாப்பிட்டு வருவாங்க. ஸோ கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரியே ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சதுன்னா ப்ளீஸ் மறக்காமல் ஃபர்ஸ்ட் ஒரு லைக் கொடுத்துருங்க. ரொம்ப ரொம்ப பிடிச்சதுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நீங்கள் இது வரையில எனக்கு கொடுத்துக்கிட்டு இருக்க அன்புக்கும் ஆதரவுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களுக்கு என்ன ரெசிபி வேணுமோ ப்ளீஸ் அதுவும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்லேயே cook with Sangeetha pages இருக்குது, அதுவும் அப்படியே லைக் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதே மாதிரி அடுத்த ஒரு சூப்பர் ஸ்பெஷல் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Until then, see you, bye bye, love you all.